வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை. இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்ஸிற்கும் உரிமை உள்ளது. அந்த அடிப்படையில் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் களத்தில் இறங்கப் போவதாகவும் சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் திமுகவின் வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களை தோற்கடிக்க மிகப்பெரிய ஒரு யுக்தியை பயன்படுத்தி வருகிறார். அதாவது அதிமுக ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டது. அதிமுகவின் கூட்டணியாக இருக்கக்கூடிய தேமுதிக ஓபிஎஸ்ஸின் நல்ல நட்புறவில் இருக்கக்கூடிய காரணத்தினாலும் அதுவே என்டிஏ கூட்டணி ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளையும் கொடுக்கிறது. காரணம், அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை. ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகளாக அதிமுக எடப்பாடி பழனிசாமியை தவிர அனைவரும் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு வாக்குகளை செலுத்திவிட்டால் நிச்சயமாக திமுகவின் வேட்பாளர் சந்திரகுமார் அவர்களை மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடிப்பார் என்ற தகவல்களும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஜவுளி தொழில் நடத்தி வரக்கூடிய திமுகவின் வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள் பல லட்சங்களை இந்த தேர்தலில் செலுத்துவார் என்பதற்காகத்தான் அவரை திமுக இந்த தேர்தலில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு முன்பாக நடைபெற்ற இடைத்தேர்தலிலும் மக்களை ஆட்டு மந்தைகள் போல் அடைத்து வைத்து அவர்களுக்கு கொலுசுகள் மற்றும் வெள்ளி பொருட்களை கொடுத்து கடைசியில் ஏமாற்றத்துடன் தான் அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். காரணம், கடந்த ஆண்டு முழுவதுமாக எந்த ஒரு பணிகளும் அங்கு சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தற்பொழுது மீண்டும் அதே தவறை மக்கள் திமுகவிற்கு ஓட்டுக்கள் செலுத்த மாட்டார்கள் என்பதை பயன்படுத்தி கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை. காரணம், பத்தோடு ஒன்று பதினோரு தோல்விகள் அடைந்து விடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாக எடப்பாடி புறக்கணித்து விட்டார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு லட்டு கணக்கான வாய்ப்பாக அமைந்துள்ளது. காரணம், ஓபிஎஸ் அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் தனது மகனை களத்தில் இறங்கினால் மிகப்பெரிய ஒரு வெற்றி அமைந்துவிட்டால் ஒட்டுமொத்த அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுப்பதோடு மட்டுமல்ல, இரட்டை இலை மட்டும் ஓபிஎஸ்ஸின் எப்படியாவது கைப்பற்றிவிட்டால் நிச்சயம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவின் வேட்பாளரை தோற்கடிப்பார் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவலாக எடப்பாடிக்கு இருந்தாலும் சரியான திட்டத்துடன் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் தனது மகனை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டால் வெற்றியடைவாரா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.